லட்சுமிகாந்தன் பாரதி அவர்கள் நம்முடைய சோமசுந்தர பாரதியுடைய மகள் வழி பேரன். இன்றைக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயதானங்க ஐயாவுக்கு. வயது என்னங்க?
தொண்ணூற்றி எட்டு முடிஞ்சு ஆறு மாதம் ஆச்சு.
தொண்ணூற்றி ஒன்பது வயது. ஆனால் வந்து அதை பற்றி நான் நினைக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க.
நடந்துக்கிட்டு
நான்கு மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சியராக இருந்தவர். இவருடைய தாத்தா மிகப்பெரிய தமிழறிஞர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். அவர் வந்து அவையடக்கம் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் இன்னைக்கு சொன்னாங்க, புதுமையாக இருந்தது. அதை பற்றி சொல்லுங்கய்யா. அவையடக்கம்
தாத்தா சொன்னதை அப்படியே சொல்லுங்க.
அப்போதான் பேசியாச்சே.
இல்லை, உங்கள்கிட்ட பதிவாகிட்டு இருக்கு
இல்லை, இதில் சொல்லுங்க. இதில் இதில் இப்போ பதிவாகிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆ, சொல்லுங்க.
சுருக்கமாக.
பொதுவாக அவையடக்கம் அப்படின்னு சொன்னால் மரபில் எனக்கு ஒன்றும் தெரியாது, இங்கே உள்ள உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் என்று தன்னைத்தானே குறைத்து கொண்டு பேசுவது ஒரு மரபு என்று பலர் நினைத்து கொண்டிருந்தார்கள். தன்னை குறைத்து கொண்டு பிறரை புகழ்ந்து பேசுவது, நான் இதற்கு தகுதி இல்லை, இந்த பேசுவதற்கு தகுதி இல்லை, எழுதுவதற்கு தகுதி இல்லை, இந்த பதவியில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்று தன்னை குறைத்து கொண்டு பேசுவது ஒரு அவையடக்கம் என்ற ஒரு கருத்து தமிழ்நாட்டில் நிலவி இருந்தது. அதை என்னுடைய தாத்தா அவர்கள், அவையடக்கம் என்பது அல்ல, நீ ஒரு அவையில் பேச எழுந்தால் உன்னுடைய கருத்தின் ஆழம், நீ சொல்லுகின்ற சொல்லின் வன்மை, நீ சொல்லுகின்ற அந்த கருத்துக்களினுடைய நியாயம், இவைகளையெல்லாம் உணர்ந்து அதை எதுவும் யாரும் மறுக்க முடியாதபடி அவையே அடங்குமானால் அதுதான் அவையடக்கமே ஒழிய உன்னையே குறைத்து கொள்வது அவையடக்கம் அல்ல என்ற கருத்தை சொன்னார்.
உங்கள் தாத்தா பேர்?
என்னுடைய தாத்தா டாக்டர் நாவலர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். அவர்கள் வழக்கறிஞராக இருந்தார்கள். ஆனால் தமிழின் மீது அவர்கள் கொண்ட ஆர்வத்தின் மீது அவர்களாக தமிழ் படித்து தமிழ் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறையின் தலைவராகவும் இருந்தார்கள்.
ஐயா லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களுடைய தந்தை கிருஷ்ணசாமி பாரதி, அவரும் மிகப்பெரிய விடுதலை போராட்ட வீரர்.
அவர்கள்
இவங்களுடைய தாயார் அம்மா லட்சுமி பாரதி அவர்கள், அவங்களும் விடுதலை போராட்ட வீரர். நம்ம லட்சுமிகாந்தன் பாரதி அவர்களும் விடுதலை போராட்ட வீரர். இப்படி ஒரு விடுதலை போராட்ட வீரருடைய குடும்பம் இன்றளவும் தேசபக்தி, காந்திஜி, நேதாஜி என்று தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று தென்காசியில் பகவத்கீதை புத்தகத்தினுடைய படியை வெளியிட்டு அவர்கள் சிறப்புரையாற்றிய போது இந்த தகவல் தெரிவித்தார்கள். அதை மீண்டும் உங்களுக்காக பதிவிட்டோம்.
நேத்தா நேதாஜி.
ஜெயஹிந்த், வந்தே மாதரம். சொல்லுங்கய்யா.